கண்டுபிடிப்பு. உன்னுடைய செல்போனாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி, இமெயிலாக இருந்தாலும், வாட்ஸ்அப்பா இருந்தாலும், பேஸ்புக்கா இருந்தாலும், ட்விட்டரா இருந்தாலும், அத்தனையுமே இளைஞர்கள் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு. உலகத்தில் இருக்கிற இளைஞர்கள் தான் புது புது கண்டுபிடிப்புகளை இன்றைக்கு கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர்களை ஒன்றுபடுத்த வேண்டும் என்றுதான் இந்த முயற்சியை இன்றைக்கு நாம் இங்கே செய்திருக்கிறோம். உலகத்திலே நடந்த அத்தனை புரட்சிகளுமே இளைஞர்கள் செய்த புரட்சி தான். எந்த நாட்டை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம். ஒரு நாட்டிலே புரட்சி வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது இளைஞர்கள் செய்ததாகத்தான் இருக்கும். அப்படித்தான் இந்தியாவிலும் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். 1984 85 நான் அசாமில் இருந்தவன் என்று எல்லோருக்கும் தெரியும். அப்படி 1984 85 நான் அசாமிலே பணியாற்றிக் கொண்டிருந்த பொழுது அங்கே பிரபுல்லகுமார் மொகண்டா என்று தேர்தலிலே வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கிறார். அவர் யார் தெரியுமா? முதலமைச்சராக பொறுப்பேற்று முதலமைச்சர் வீட்டுக்கு அவர் குடிபோகும் பொழுது அவர் காலி செய்தது அவருடைய வீட்டை அல்ல, சட்டக்கல்லூரி விடுதியிலே அவருடைய அறையை காலி செய்துதான் முதலமைச்சருடைய வீட்டுக்கு சென்றார். ஒரு மாணவன் அந்த வடகிழக்கு மாகாணத்திலே அப்படி ஒரு மிகப்பெரிய புரட்சியை அன்றைக்கு நடத்தி காட்டினார்கள். ஏன் தமிழகத்திலே இல்லையா? 1960களிலே நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தியது யார்? மாணவர்கள் இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அபரிமிதமான வளர்ச்சிக்கு உந்துதலாக இருந்தவர்கள் நம்முடைய மாணவர்களும் இளைஞர்களும் இல்லையா? அப்படி தமிழ் மாணவர்களுக்கும் தமிழ் இளைஞர்களுக்கும் அப்படி ஒரு வரலாறு இருக்கிறது என்பதை மறக்க முடியாது. ஏன் இப்போது ஜல்லிக்கட்டு இளைஞர்கள் களமிறங்கவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்குமா? அதற்கு வாய்ப்பு இருந்திருக்குமா? எத்தனையோ விஷயங்களில் இன்றைக்கு மத்திய அரசை மாநில அரசும் மற்ற கட்சிகளும் கெஞ்சிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மத்திய அரசு பணிந்ததா? மத்திய அரசு யாருக்கு பணிந்தது? இளைஞர்களுக்கு பணிந்தது. மெரினாவிலே, கோயம்புத்தூரிலே, பொள்ளாச்சியிலே, திருப்பூரிலே, ஈரோட்டிலே, நாமக்கல்லிலே கூடிய இளைஞர்கள் கூட்டத்தை பார்த்து மத்திய அரசு பயந்தது. அப்படிப்பட்ட ஒரு அச்சத்தை விளைவிக்கக்கூடியவர்கள் நம்முடைய இளைஞர்கள். அப்படிப்பட்ட இளைஞர்களைத்தான் அன்றைக்கு விவேகானந்தர் சொன்னார், எனக்கு 100 இளைஞர்களை கொடுங்கள், நான் மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார். 100 இளைஞர்களை விவேகானந்தர் கேட்டார். நான் ஒன்றும் விவேகானந்தரை போல அவ்வளவு பெரிய ஆள் இல்லை. அதனால் நான் கேட்டது, நம்முடைய திருப்பூர் கோயம்புத்தூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 13 மாவட்டமாக பிரிந்திருக்கிறது என்று சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 100 பேரை கேட்டேன். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நீங்கள் 100 இளைஞர்களை கொடுங்கள், நாங்கள் இந்த கொங்கு நாட்டை, இந்த மேற்கு மண்டலத்தை மாற்றி காட்டுகிறோம் என்று நம்முடைய இளைஞர்களிடத்திலும் அனைவரிடத்திலும் சொன்ன பொழுது இன்னைக்கு அந்த 13 மாவட்டங்களில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 1000 பேரை இன்றைக்கு கொடுத்திருக்கிறீர்கள். 1000 பேரை ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் துடிப்புமிக்க இளைஞர்கள்.